வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, அவருக்கு ஒரு பெரிய பெண் குழந்தை இருந்தாங்க. அவங்க கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தாங்க. அந்த கணவர் வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணார். அந்த வியாபாரத்தில் வந்து நிறைய வருமானம் வந்தது. ஸோ நிறைய வருமானத்தை வந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்க, அவருடைய மனைவி வந்து அபரிதமான செலவுகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடம்பரமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடம்பரத்துக்கு தகுந்தால வருமானம் வந்துகிட்டே இருந்தது. அப்படியே நல்லா இருந்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவருடைய வியாபாரம் கொஞ்சம் நொடிச்சது. நொடித்த உடனே ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிது, லாபம்லாம் குறைய ஆரம்பிச்சிது. பட் இருந்தாலும் அவங்க ஏற்கனவே ஆடம்பரமாக வாழ்ந்ததுனால அந்த வாழ்க்கையிலேருந்து அவங்க மீண்டு சாதாரண வாழ்க்கைக்கு வர்றதுக்கு முடியல. அதே இது பண்ணிட்டுருக்காங்க. அதனால் செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்படியே இருந்தாங்க. அப்படியே இது பண்ணும்போது சரி இந்த தொழில் சரியில்லைன்ட்டு வேறு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாரு. வேறு ஒரு தொழில் ஆரம்பிக்கும்போது கடனை வாங்குறாரு. கடனை வாங்கி கடனுக்கு வட்டியை கட்டணும், வட்டி கடனையும் கட்டணும், குடும்ப செலவையும் அவங்க குறைக்கல. இதாவது மறுபடியும் அவங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப கீழே போயிட்டு கடன் அதிகமாகிடுது. அதுக்கு வேறு ஒரு இடத்துல அவங்க கடனை வாங்கி இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறார். இப்படியே பண்ணது ரொம்ப நொடிச்சு போயிடுறாரு. அவரால் ஒன்றும் இது பண்ண முடியல. அப்புறம் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த ஆடம்பரமாக என்னென்ன வாங்கினாங்களோ அந்த இதெல்லாம் எல்லா பொருள்களையும் விற்றாங்க. விற்று கடனை அடைச்சிட்டு சரி நம்ம இனிமேல் வாழ்க்கையை வேறு ஏதாவது ஊரில் போய் இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நினச்சி முடிவு பண்ணிட்டு போகிறாங்க. போகிறனால ஒரு ஊரில் ஒரு ராஜா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. அதாவது ஒரு போட்டி வைக்கிறாரு. இந்த போட்டியில் வெற்றி பெறுறவங்களுக்கு பரிசு கொடுப்பேன், அரசு வேலையும் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே சரின்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நம்பிக்கையோடு சரி இந்த போட்டியில் நம்ம கலந்துக்கலாம், கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று அந்த பரிசு பொருளை வாங்கி மீதி இருக்க கடனெல்லாம் அடைச்சிட்டு அரசு வேலைன்றாங்களோ அந்த அரசு வேலையை வச்சு குடும்பத்தை சந்தோஷமாக நடத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்க்குற போட்டி நடக்கிற நாளும் வருது. அந்த போட்டி நடக்கிற நாளில் போய் பார்க்கும்போது தான் தெரியுது அங்கே நிறைய கூட்டம், நிறைய இளைஞர்கள் கலந்துக்கிறாங்க. அப்போ அவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. முதல்ல நம்பிக்கையோடு இருந்தவர் நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. சரி என்ன பண்ணுறதுன்னு எப்படி கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு ஒவ்வொரு போட்டிலையும் அவர் தோற்றுக்கிட்டே வர்றார், ஜெயிக்கலை. மனசு எல்லாம் தளர்ந்து போயிடுச்சு. கடைசியில் எந்த போட்டிலையும் ஜெயிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அந்த பரிசு பொருளும் கிடைக்கல. மனம் நொந்து போயிட்டார் ரொம்ப விரக்தியோட. சரி இதுக்கு மேலே நாம் வாழ்வது சரியில்லை, நாம் வந்து இறந்து போயிடலாம் சொல்லிட்டு ஒரு தற்கொலை முயற்சிக்காக முடிவு பண்ணுறார். தற்கொலை முயற்சி முடிவு பண்ணுறதுக்கு முன்னே தன்னுடைய மனைவி மகள் அவங்களையும் விஷம் வச்சு சாவடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாரு. அவங்களுக்கு ஒரு உணவு வாங்குறாரு. இருந்த கொஞ்சம் காசில் உணவு வாங்குறாரு. உணவு வாங்கிட்டு அந்த விஷ செடியை அதெல்லாம் பறிச்சுக்கிட்டு வர்றாரு காட்டு வழியாக. வரும்போது அங்கே ஒரு முனிவர் இருக்கார். முனிவரை எதேச்சியாக பார்க்குறாரு அவர். அந்த முனிவரை கூப்பிட்டு என்னன்னு கேட்குறாரு. இப்போ அவருடைய கதையெல்லாம் சொல்கிறாரு. உடனே முனிவர் சரி சரி ரைட் ஓகே, நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு, அது அவ்வளோ சரியான முடிவு இல்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், என்கிட்ட கொஞ்சம் பொற்காசுகள் இருக்குது, எனக்கு தானமாக கொடுத்தது, அந்த காசை உங்களுக்கு கொடுக்குறேன், அதை கொண்டு போய் உங்கள் மனைவி என் மகளுக்கு உண்டான ஒரு வாரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, மளிகை சாமான் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. வந்துட்டு அந்த புத்து ஒன்று இருக்குது, அந்த புத்தை வந்து கரையான் அந்த காட்டில் இருந்த முனிவர் வந்து ஒரு அவர்கிட்ட அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ணதை பண்ணீங்க, நான் ஒரு சின்ன வேலை சொல்கிறேன், அதை செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் முடிவை நிறைவேற்றுங்க அப்படின்றாரு. உடனே சரின்னு அவரும் கேட்குறாரு. கேட்கும்போது உடனே அவர் ஒன்றும் இல்லை, அங்கே கரையான் புத்து இருக்குது, அது வந்து பாம்பெல்லாம் வந்து அதை கரையானை சாப்பிட்டுட்டு அதை அழிச்சிக்கிட்டே இருக்குது. நீங்கள் அந்த கரையான் புத்து யாருக்கும் ஒரு இடர்பாடும் இல்லாமல் அந்த கரையான் புத்தை நீங்கள் அழிச்சிட்டு வாங்க, அந்த கரையான்லாம் எதுவும் சாகக்கூடாது, சாகாமல் அழிச்சிட்டு வாங்க அப்படின்றாரு. 7 நாள் கழித்து எனக்கு வந்து பாருங்கள் அப்படின்றாரு. அவர் போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே என்ன ஒன்றுமே இல்லையே இதுதானேன்ட்டு உடனே போனார். கரையான் புத்தை கடை கடன்னு காலையில் எழுந்தார், அழிச்சிட்டார். சரி, அவர் சாமிஜி சொன்ன மாதிரி கரையான் புத்தை அழிச்சாச்சு, இப்போ என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தாரு. சரி, வந்ததே வந்தோம். அவர் சொன்னார், 7 நாள் சொன்னார், இன்றைக்கி ஒரு நாள் இங்கே தங்கிட்டு நாளைக்கு அவர்கிட்ட போய் சொல்லிட்டு போயிடலாம், கரையான் புத்தை அழிச்சிட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு படுத்து தூங்கிட்டார். தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்க்குறாரு, கரையான் புத்து மறுபடியும் அங்கே வளர்ந்தது. உடனே அவருக்கு இதாகிட்டு, என்னடா இது இவ்வளோ தூரம் அழிச்சா மறுபடியும் இதாகிட்டு, மறுபடியும் போயின்ற பிறகு அழிக்கிறார் அடுத்த நாள். சரின்ட்டு அடுத்த நாள் அடுத்து இன்னொரு நாள் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு அடுத்த நாள் பார்க்குறாரு. அடுத்த நாள் காலையிலையும் அந்த கரையான் புத்து இப்படியே பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் அந்த கரையான் அழிக்க அழிக்க இதுவாகிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு நாள் நாலாவது நாள் என்ன பண்ணுறாரு, தண்ணியை எல்லாம் ஊற்றி அந்த கரையான் புத்தை அழிச்சிட்டு அதில் தண்ணியெல்லாம் ஊற்றி இந்த மாதிரி அது வராத மாதிரி ஒரு நிலையை கொண்டு வர்றாரு. உடனே அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்க்குறாரு, கரையான் வந்து ஒரு 20 அடி தூரத்துக்கு தாண்டி அந்த இடத்துல கரையான் புத்து அற்புதமாக கட்டியிருக்கு. அப்போ தான் அவருக்கு மனசு இதாகிடுது. சரின்ட்டு உடனே அடுத்த நாள் போய் பார்க்குறாரு, கரையான் புத்து அழிக்கிறதுக்கு போகிறாரு. அவர் காலில் 2 கரையான் பட்டு செத்து போகுது. உடனே மனம் வருந்துறாரு. அந்த கரையான் புத்தை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழிகளை ஆரம்பிச்சிடுறாரு. 5 நாளைக்கு அப்புறம், 7 நாள் சொன்னார்ல, 7 நாள் 5 நாளுக்கு அப்புறம் கரையான் வந்து அதை பாதுகாக்கணுன்றதுக்கு உண்டான வழிகளை ஏற்பாடு பண்ணுறாரு. 7 நாள் ஆகிடுது. 7 நாளாக போய் அந்த சாமிஜியை பார்க்குறாரு. இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அந்த சாமிஜி உடனே சொன்னார், ஒன்றும் இல்லை, உனக்கு வந்து கரையான் வந்து எத்தனை தடவை நீங்கள் அழித்தாலும் அது வளர்ந்து வருது, அது அதனுடைய முயற்சியை கைவிடலை, விடாமுயற்சியை கைவிடலை, மனம் தளரலை, அந்த நம்பிக்கையை கைவிடலை, அது வச்சுட்டே இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு என்ன, அது மாதிரி வாழ்க்கையில் நீங்களும் நம்ம விடாமுயற்சியோடு இருங்க. ஒரு இழப்பு வந்துன்னா அதுவே முடிவு இல்லை, நீங்கள் மறுபடியும் அடுத்த முயற்சி செய்து படித்து வாழ்ந்துக்கலாம். அதனால் அதை பற்றி இது பண்ண வேணாம், நீங்களே புரிஞ்சுக்கிட்டால் சரி அப்படின்னார். அவர் சாமி அவரே சொல்லிட்டார், இந்த கணவனே சொல்லிட்டார், நான் எல்லா இதிலே புரிஞ்சுக்கிட்டேன் சாமி தத்துவத்தை, அதே அவர்கிட்ட உறுதிப்படுத்தி இதெல்லாம் அவர் அதுக்கப்புறம் சந்தோஷமாக மன உறுதியோட நம்பிக்கையோட முயற்சி செஞ்சார். அப்புறம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார், சந்தோஷமாக வாழ்ந்தார். அந்த அவருடைய தேவையில்லாத செலவினங்கள்லாம் குறைச்சிட்டு எது அவசியமோ அவசியமான செலவுகளை மட்டுமே பண்ணார். ஸோ வந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம செலவு செய்வதற்கு தயங்கக்கூடாது. அதே நேரத்தில் அனாவசியமான செலவுகளை செய்யக்கூடாது ஒன்று. அடுத்தது எதுவுமே நிரந்தரம் அல்ல, எல்லாமே மாற்றுதலுக்கு உண்டானது தான். ஒரு முடிவானது எதுவுமே கிடையாது, எல்லாமே மாறுதலுக்கு உண்டானது தான். ஒரு துன்பம்னு வந்ததுன்னா இன்பம் கண்டிப்பாக வரும். பல துன்பங்கள் வந்தாலும் கடவுள் நம்மளை பக்குவப்படுத்துறாருன்னு நினச்சிக்கணுமே தவிர அதை நினச்சி வருந்தக்கூடாது என்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.